சாம் பிரவீன் சேர்மல் ஃபார் சோசியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் ஆன்டி கிரேம் அசோசியேஷன் இந்த நேரத்துல சைதாபேட்டை அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் மெஜாரிட்டி ஆளுங்கட்சி தானு ஆனால் இன்றைக்கு அதே சைதாபேட்டையில ரௌடிசம் கூண்டாஸ் ரௌடிசம் அது மட்டும் காவல்துறையே சேர்ந்து அப்பாவி பொதுமக்களுடைய பாரம்பரிய நிலத்தை பாரம்பரிய வீட்டை அடித்து அதுவும் போலீஸ் பாதுகாப்போட ஒரு ஏழை குடும்பம் அவங்க பல வருஷங்களா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா தங்கி இருக்கிற அந்த வீடு அவங்க பேர்ல இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது போர்த்துக்கு போய் ஆர்டர் வாங்கியாச்சு இவங்க ஃபேக் டாக்குமெண்ட் போடுறாங்கன்னு அதை போட்டது யாருன்னா சுகுமாரன் பகுதி செயலாளர் சைதாபேட்டையோட அஇஅதிமுக பிரமுகர் இவருக்கு இதே தான் தொழில் பின்னாடி அவரை பத்தின எல்லா ரெக்கார்ட்ஸும் எடுக்கும்போது பார்த்தால் அவருக்கு வந்து இதுவரைக்கும் இருபத்தி மூணு வீட்டுக்கு மேல இதே மாதிரி ஆட்டை போட்டிருக்காரு அங்க இருக்கிற ஜனங்கள அவருடைய கீழே இருக்கிற அடியாட்களை வைத்துக்கொண்டு காவல்துறை சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் திரு சேட்டு அவருடைய பேர் சேட் அதே போல உதவி ஆய்வாளர் அதே மாதிரி அவங்க கூட வந்த கான்ஸ்டபிள்ஸ் ஏசி இதெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு நிலைமை என்னன்னா அடையார் காவல் சரக துணை ஆணையர் திரு பொன் கார்த்திக் ஐபிஎஸ் பி எஸ் உண்மையா சொல்ல போனா ஐ பி பேரை விட அவர் பொன் கார்த்திக் இபிஎஸ் வச்சுக்கலாம் ஏன்னா கம்ப்ளீட்டா அதிமுக கட்சியுடைய குண்டர்களுக்கும் அதிமுக கட்சியில் இருக்கும் ஒரு பகுதி செயலாளர் ஆக்கிரமிப்பு செய்ய ரவுடிசம் வச்சு அவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டியை அட்டிச்சு புடுங்கிறதுக்கும் லேடிஸ் பார்க்காம அந்த வீட்டுல செவ்வறி குதிச்சு பூட்டை உடைச்சு அங்க இருக்கிற வயதானவர்களையும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணையும் நெஞ்சம் பிடிச்சி கீழே தள்ளி அவங்க பையனை கடப்பாறை எடுத்து கொடுத்த வந்த வீடியோ வரைக்கும் எல்லாத்தையும் நான் இந்த பிரஸ் ரிலீஸ்ல கொடுக்கிறேன் இன்னைக்கு கமிஷனர் நம்ம சென்னை மாநகர கமிஷனர் என்ன சொல்லியிருக்கிறாரு ரவுடி சம்ப ஒழிச்சுட்டேன்னு சொன்னார் ஒரிஜினலா பார்த்தா ரவுடி சம் ஒழிச்சுட்டாரோ இல்லையோ காவல்துறை இன்றே ரவுடி துறையாக மாறிக்கொண்டு எதிர்கட்சியுடன் அப்பாவி ஜனங்களின் நிலத்தை அபகரித்து அறிகொடுக்காம இவ்வளவு நேரம் குத்துயிரும் கொலையுறுமா புடிச்சுக்கிட்டு இருக்கிறது இங்க இருக்கிற பச்சையப்பன் மற்றும் கண்ணன் அவர்களுடைய குடும்பம் அவருடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட் அவர்களையும் இந்த இறக்கமட்ட குன்றர்கள் இருபது முப்பது பேருக்கு மேல காவல்துறைக்கு போன் அடிச்சப்ப நூறுக்கு போன் உண்மையா யூஸே இல்லாத ஒரு நம்பர் வெறும் அந்த நம்பருக்கு ஏன்னா நூறுக்கு போன் அடிச்சு பத்து இருபது வாட்டுக்கு மேல அடிச்சும் காவல்துறை யாரும் வரவில்லை பிறகு ரெண்டு பேர் வராங்க அது விஷுவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த ரெண்டு பேர்ல அடியாட்கள் இருபது பேர் வந்த உடனே நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் தூரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இவங்க கடப்பாறையில இருந்து சுத்தில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பெண்களை தாக்கி இருக்கிறாங்க அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏஆர் காப்பி முதல் கொண்டு ஆனால் இது நடந்தது நாலு அஞ்சு அந்த தேதிகள்ல ஆறாம் தேதி அஞ்சாம் தேதியே அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்க கமிஷனர் இல்லை உயிருக்கு பயந்து இந்த குடும்பம் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலக அலுவலகத்திற்கு சென்றும் அங்கு கமிஷனர் சரி அடுத்த நாளாவது போய் பார்ப்போம் பார்க்கல அதற்கு பதிலாக கமிஷனர் சிஓபி பெட்டிஷன் மட்டும் போட்டு கொடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நம்ம அடையார் துணை ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க நாங்க துணை ஆணையரை சந்திக்க போனால் அந்த இடத்துல துணை ஆணையர் உண்மையாவே சொல்றேன் இவங்களை பெண்களை அடிச்சு குழந்தைங்களை அடிச்சு ஆம்பளைங்களை கத்தி கடப்பறையால குத்த வந்து இவ்வளவு ரோதனைகள் பண்ண ரவுடிசம் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல அதற்கு பதிலாக துணை ஆணையர் என்ன கேக்குறாரு உங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க நான் பாக்குறேன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டேன் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் பாக்குறதுக்கு இது ஒண்ணு கோர்ட் இல்ல அது சிவில் டிஸ்பியூட் இங்க அடிச்சதுக்கு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க சார் எஃப்ஐஆர் போட சொல்லுங்க சார் அப்பதான் எதிராளிகள் இவர்கள் மேல தாக்குதல் நடத்தாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னா நான் அதெல்லாம் செய்ய முடியாது அதெல்லாம் ஏன் கண்ட்ரோல்ல கிடையாதுன்ற உண்மையா சொல்றேன் திரு டெபுட்டி கமிஷனர் பொன் கார்த்திக் ஐபிஎஸ் ஐபிஎஸ்க்கு பிராக்கெட்ல இபிஎஸ் போட்டுடலாம் ஏன்னா அந்த கட்சிக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கிறார் அவரு இத விட முக்கியமான விஷயம் என்னன்னா நான் அதற்கு பொறுப்பு இல்லை நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அந்த நபர் அந்த சரகத்துக்கு எதுக்கு டெபுட்டி கமிஷனரா இருக்கீங்க பீப்புள் சேஃப்டி எங்க இருக்குது இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு இல்லை அத விட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால் அவர் அங்க இருந்து ஏசிக்கு போன் அடிச்சு ஏசிக்கு சொல்றாரு போய் பாருகாட்டீங்களா நாங்க உடனே அங்கேயே அசிஸ்டன்ட் கமிஷனர் சைதாபேட்டையை போய் பார்த்தால் அங்கேயும் புகார் கொடுத்தவர்கள் மேல எஃப்ஐஆர் போடுவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடியே இந்த ரவுடி கும்பல் நாலு நாட்களுக்கு முன்னாடியே வரதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு செட்டிங்க போட்டு இவங்க மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு நேத்து முற்பட்டார்கள் ஆனால் நாங்கள் போராடி இவர்களை மீட்டு கொண்டு வந்தோம் கடைசியாக வேற வழி இல்லாம காவல்துறையுடைய முழு அட்ராசிட்டி என்னன்றதை இதுல தெரிஞ்சுக்கிட்டோம் காவல் ஆணையரும் சரி தமிழக அரசாங்கமும் சரி இன்றைக்கு அதிமுகவினர் பொதுமக்களுடைய நிலத்தை அபகரிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டு ஏன் தான் காவல்துறை அமைதியாக இருக்கிறதோ காவல்துறை காவல்துறையாக இல்லை அதிமுகவினரின் ஏவல் துறையாக இருக்கிறது என்பதை இந்த இன்சிடென்ட்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அதை விட இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் இவங்களுடைய உயிரை ஆட்சிதான் வருது நாங்க ஒவ்வொருத்தர் தலைய வெட்டி இந்த வீட்டை நாங்க எடுத்துருவோம் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போறாரு சைதாப்பேட்டை கோர்ட்டை சேர்ந்த ஒரு ரவுடி வக்கீல் திரு சதீஷ் அவருடைய புகைப்படமும் கொடுக்கிறேன் ஒரு அட்வொகேட்டு கேட்ட திறந்து வரலாம் செவ்வரி குதிச்சு கேட்ட ஏறி குதிச்சு வர கேட்ட நான் இந்த டைம்ல தான் பாத்திருக்கேன் சைதாப்பேட்டை கோர்ட்ல உண்மையா சொல்றேன் எத்தனையோ நல்ல அட்வகேட்ஸ் இருக்கிறாங்க ஆனால் இந்த மாதிரி ரவுடிங்களோட வந்து ரவுடிசம் பண்ணி பெண்களுடைய மார்பை தொட்டு சட்டைய கிழிச்சு இந்த மாதிரி வேலை பண்ற இந்த அட்வொகேட்ட பார் கவுன்சிலுடைய தலைவருக்கும் தலைமை நீதிபதி அவர்களுக்கும் இதை நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம் தயவு செய்து இவன மாதிரி ஆளெல்லாம்

அதிமுக பகுதி செயலாளர் திரு சுகுமாரன் அவருடைய அடியாட்களாகவும் ரவுடிசமுக்கு கூட நின்று விளக்கு குடிச்சுக்கிட்டு இருக்கிற காவல்துறையாக நிற்கிறது அதற்கு துணையாக துணை ஆணையர் உண்மையா சொல்றேன் தயவுசெய்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எங்கேயாவது போய் இபிஎஸ் கூட நின்று கொடியாட்ட சொல்லலாம் காவல்துறையில துணை ஆணையராக நிற்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு மனிதனாக விட்டான் நியாயமாக பார்த்தால் ஏழைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரவழைக்கிறதுக்கு எப்படிதான் இந்த மாதிரி ஒரு நேரம் தூக்கிட்டு வந்து உள்ள போட்டாங்களோ தெரியல பெண்கள் போய் நிக்கிறாங்க கேள்வி கேக்கிறாங்க ஆனால் பதில் சொல்லாம எல்லாரும் வெளியே போங்க நானும் இதுல தலையிட மாட்டேன் இந்த காவல்துறையா இல்ல கட்ட பஞ்சாயத்து தெரியல சைதாப்பேட்டை காவல்துறைன்றதை எடுத்துட்டு சைதாப்பேட்டை அண்ணா அதிமுகவுடைய கட்ட பஞ்சாயத்து துறைன்னு போட்டிருக்கலாம் இன்னைக்கு இந்த ஜனங்களுடைய உயர் உண்மையாகவே ஊசலாடி கொண்டிருக்கிறது இவர்கள் அடிச்சதுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஏபி போட்டதுல இருந்து கமிஷன் ஆபிஸ் சிஓபி பெட்டிஷன் போட்ட ஆர்டர்ல இருந்து இவங்க இப்ப கொடுத்த கம்ப்ளைண்ட் மூன்று மாதத்திற்கு முன்னும் முன்னமே இதே பிரச்சனையை அந்த சுகுமாரன் பண்ணியிருக்காரு அதுக்கும் ஒரு சிஎஸ்ஆர் ஒரு எஃப்ஐஆர் ஐஆரோ எதுவுமே ஃபைல் பண்ணாம சட்ட முழுமையை சீர்குலைத்துக் கொண்டிருக்கும் சீர்குலைத்துக் கொண்டிருக்கும் இந்த அதிமுக பிரமுகரையும் அவருடைய ரவுடி கும்பலையும் அந்த அட்வகேட் சைதாபேட்டை கூட்ட அட்வகேட் மேல கடுமையான ஒரு வழக்கம் பதியப்பட வேண்டும் அதே போல இவர்கள் எல்லாவற்றுக்கும் பின்னாடி சொம்பு தூக்கியா இருக்கும் அந்த காவல் அதிகாரிகளையும் தயவு செய்து சொல்கிறேன் கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சைதாப்பேட்டையில் அதிமுக குண்டர்களுடைய ஆட்சியே நடைபெறும் இன்று சிங்காரமாய் நடைபெறும் திமுக ஆட்சிக்கு அவப்பெயர் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை சைதாப்பேட்டை சென்னை முக்கியமான ஏரியால சாயதாペடல இருக்குது இப்ப மூணு நாலு நாளா காவல்துறை ஒரு பேர் ஃபைல் பண்ணல ஒரு சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணல ஆனால் மாறாக பெண்கள் மீதே கம்ப்ளைன்ட் ஃபைல் பண்றோம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க இதன் இந்த விஷயத்தை நாங்க எங்கெங்கே போராடி பார்த்தோம் கடைசியா பத்திரிக்கை ஆணையமன்றத்துல மக்கள் மன்றத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு வரதனால இது முதல்வரும் இந்த நாட்டை ஆளும் அரசாங்கத்திற்கும் தலைமை செயலர் இருந்து ஏன் நம்ம எவ்வளவு தூரம் ஓடிசம் ஒழிச்சுட்டேன்னு சொல்ற கமிஷனருடைய பார்வைக்கும் இது கொண்டு செல்லப்பட வேண்டும் இவர்களுடைய உத்தரவாதம் வேண்டும் இவர்களுடைய சொத்தையும் பாதுகாக்க வேண்டும் இதே போல பல பேருடைய சொத்துக்களை பறித்த அந்த அஇஅதிமுகவுடைய பகுதி செயலாளர் சுகுமாரன் மீதும் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அட்வொகேட் சதீஷ் மீதும் அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எல்லாவற்றையும் ஆபரேட் பண்ற காவல்துறை என்கிற பசுத்தோல் போர்த்திய ஓனாய்களாகத் தெரியும் இந்த டெபுட்டி கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் இன்ஸ்பெக்டர் மூணு பேர் மேலும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேரத்தில் பத்திரிகையாளர் முன்பு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம் நன்றி வணக்கம்